அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவை நினைத்து உண்மையில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூடுதலான ஆதரவை வழங்குகிறீர்கள். தற்பொழுது வியூவர்ஸ் கூட இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு உண்மையில் இந்த வியூவர்ஸ் என்ற கைகளில் தான் எங்களுடைய முன்னேற்றம் தங்கியிருக்கின்றது. எனவே இந்த வியூவர்ஸ் அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை ஆரம்பிக்கின்றேன். எனவே முதல் தடவையாகத்தான் நீங்கள் பார்க்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். மிகவும் முக்கியமான செய்தி. எனவே இந்த செய்திகளுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அருகில் இருக்கின்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற லைக் தான் எங்களுடைய காணொலி பலருக்கு ஷேராக வாய்ப்பிருக்கின்றது. பல முக்கியமான செய்திகளுடைய தலைப்பு விடயங்களை பார்க்க போகின்றோம். சுமார் 36 வருடங்களுக்கு பிறகு சொந்த இடத்துல இயங்க ஆரம்பிக்கின்ற காங்கேசன்துறை சந்தை, அதாவது மரக்கறி சந்தை. இந்த காங்கேசன்துறை மரக்கறி சந்தையை வலி வடக்கு பிரதேச சபையினர் தான் இப்பொழுது முயற்சி எடுத்து அந்த சந்தையை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து சந்தை ஆரம்பிக்கப்பட்ட படவிருக்கின்றது. முதலாவது மரக்கறி சந்தையை முதலாவது மரக்கறி வியாபாரி ஆரம்பித்திருக்கின்றார். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏறக்குறைய 36 வருடங்களுக்கு பிறகு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. மகிழ்ச்சியான செய்தி. இது சம்பந்தமான ஒரு விரிவான செய்தியை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். ஒட்டு சுட்டானில் பாருங்க, ஒரு குடும்பத் தலைவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த குடும்பத் தலைவர் தன்னுடைய மனைவியை பிரிந்து வந்து தனிமையில் இருந்ததாகவும் இரவு சாப்பாட்டை கடை ஒன்றில் வாங்க சென்று திரும்பி வருகின்ற போது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எனவே தாக்குதலிலே அந்த 41 வயசு மதிக்கத்தக்க அந்த நபர் இறந்திருக்கின்றார். எனவே இந்த இறப்பு காரணமாக நடந்த சம்பவம் என்னன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். 14 வருடங்களுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் பண்டத்தரிப்பில் இருந்து இராணுவம் வெளியேறி இருக்கின்றது. பண்டத்தரிப்பில் உள்ள பல தனியார்களுடைய காணிகளை சுவீகரித்து அடாத்தாக பிடித்து அங்கு தங்களுடைய ஆட்சியை மேற்கொண்டு வந்த இந்த இராணுவத்தினர் பல காலமாக, அதாவது 14 வருடங்களாக இராணுவத்தினுடைய பிடியில் சிக்கி இருந்த அந்த நிலங்கள் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இராணுவத்தினர் வெளியேறி சென்றிருக்கின்றார்கள். இதே போல இன்னொரு ஒரு இடத்திலிருந்து இராணுவத்தினர் வெளியேறி சென்றிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான சுவாரஸ்யமான பல விடயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள்.
கைபேசியை பாவித்தவாறு பயணித்த பேருந்து சாரதி உடனடியாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றார். கைபேசியை பயன்படுத்தியவாறு செலுத்திய தனியார் பேருந்து சாரதி ஒருவரே சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் பொறியியலாளர் எஸ் விமலேஸ்வரன் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள அறிவிக்கையில், மன்னாரில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த ஒரு பேருந்து, ஒரு தனியார் பேருந்து சாரதி தான் நீண்ட நேரமாக தொலைபேசி பாவனையில் ஈடுபட்டிருந்த போது காணொலி ஆதாரங்களுடன் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருந்தது. எனவே இதை யார் ஒருவர் காணொலி எடுத்திருக்கின்றார் அந்த பஸ்ஸுக்கு இருந்து. எனவே இந்த முறைப்பாடு தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுடைய அடிப்படையில் குறித்த பேருந்து சாரதி மறு அறிவித்தல் வரும் வரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அதே போல 23ஆம் தேதி அன்று 1:45 மணி அளவில் மாங்குளம் மகாவித்தியாலய மாணவர்களை ஏற்றாமல் சென்ற தனியார் பேருந்து சாரதி தொடர்பிலும் தமக்கு அறிவித்தல் கிடைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதற்கமைய தொடர்புடைய சாரதி மற்றும் நடத்துனர் ஆகியோர்கள் விசாரணை கலைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் அவர்களுக்கு உத்தியோகபூர்வமான கடும் எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. பொது போக்குவரத்து சேவைகளின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இவ்வாறான மீறல்கள் தொடர்பில் பொதுமக்கள் ஆதாரங்களுடன் முறைப்பாடுகளை வைக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக தயங்காமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும், எனவே சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு எதிராக நீங்கள் மேற்கொள்வதற்கு ஒரு தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். 021 228 5121 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லி வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினுடைய தலைவர் பொறியியலாளர் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி விபத்து, நால்வர் படுகாயம். கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு கோர விபத்தில் இந்த முறிகண்டி பகுதியிலிருந்து மண்ணேற்றி கொண்டு யாழ்ப்பாணம் நோக்கி வந்த ஒரு டிப்பர் வாகனத்திற்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியாவை நோக்கி சென்ற ஒரு பயணிகள் பேருந்து, அதாவது அரச பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் 4 பேர் உடனடியாக ஸ்தலத்திலேயே படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். சாவகச்சேரி முகாமில் தன்னைத்தானே சுட்டு ஒரு சிப்பாய் தற்கொலை முயற்சி செய்ய சிப்பாய் காயமடைந்திருக்கின்றார். எனவே தற்கொலை முயற்சி என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு பின்னால் என்ன காரணம் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள்.
கல்வியை இடைநிறுத்தியவர்களே சிறைச்சாலையிலே அதிகமாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதாவது 13 வருடங்கள் ஒரு மாணவன் கல்வியை தொடர வேண்டும் என்று சொல்லி கட்டாயமாக அவர் பணிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் இந்த மாணவர்கள் 13 வருடங்களாக பாடசாலை கல்வியை கற்பதில்லை என்று சொல்லியும் இடையில் விலகுகின்றார்கள் என்று சொல்லியும் இவ்வாறு இடையில் விலகுகின்றவர்கள் தான் தற்பொழுது சிறைச்சாலைகளிலே அதிகமாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். எனவே இது பெற்றோர்களுக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகிறோம். சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்கள் அதிரடி நடவடிக்கை. எனவே தீவிரமான பரிசோதனையில் அரசாங்கம் இறங்கி இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள் இந்த காணொலியில். தற்பொழுது காற்றினுடைய தரம் குறைவடைந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக மக்கள் வெளியில் செல்கின்ற போது பாதுகாப்பான முகக்கவசங்களை அணிந்து செல்லுமாறு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய இந்த காற்றினுடைய தரம், அதாவது வளிமண்டலத்தில் இருக்கிற காற்றுக்கள் பல்வேறு நச்சுத்தன்மையான பதார்த்தங்களால் தூசு துணிக்கைகளால் மூடப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. எனவே பாதுகாப்பான முகக்கவசங்களை அணிந்து கொண்டு பயணிக்குமாறு இலங்கை வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. பேரிடருக்கு பின்னர் நாடு மீண்டெழுகின்ற போது இவ்வாறான தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்திற்கு அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். போதைப்பொருள் பழக்கம் மாணவர்களிடையே அதிகரிப்பு, பொலிசூடக பேச்சாளர் எச்சரிக்கை. இது சம்பந்தமாகவும் திருகோணமலை புத்தர் விவகாரம், தேரர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு, திருகோணமலையில் புத்தர் சிலை ஒன்றை அடாத்தாக கொண்டு வந்து வைத்தது போதாமல் அங்கு நடவடிக்கை எடுக்கச் சென்ற போலீசார் மீது முகத்தை பற்றி கன்னத்தை பொத்தி அறைந்த அந்த பிக்கி இருக்கிறார் தானே, கசப்ப தேரர் என்று சொல்லி அவருக்கும் அந்த அந்த புத்த பிக்குகள் இருக்கிறார் 4 தேரர்களுக்கும் மற்றது 5 பொதுமக்களுக்கும் எதிராக தாக்கப்பட்ட இந்த வழக்கு தாக்கல் மொத்தம் 9 பேருக்கும் திரும்ப திரும்ப வழக்கு நீடிக்கப்பட்டு திரும்ப திரும்ப விசாரணைகளில் போடுமாறு நீதிமன்றம் பணித்திருக்கின்றது. எனவே இவர்கள் பிணையில் செல்ல முடியாதவாறு இவர்களுக்கான விளக்கமறிவு நீடிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி திருகோணமலை கடற்கரை ஓரத்தில் ஒரு குழுவினருடன் இணைந்து பௌத்த பிக்குகள் விகாரை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டி அடாவடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் குறித்த பகுதி கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமானது.
கட்டுமானத்துக்கு நகரசபை அல்லது திணைக்களத்திடம் எவ்வித சட்டபூர்வமான அனுமதியும் பெறப்படவில்லை. இதனால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படுவதாக சிவில் அமைப்புகள் குற்றம் சாட்டின. வழக்கு விசாரணை ஒட்டி திருகோணமலை நகரம் முழுவதும் போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஜனவரி மாதம் 9ஆம் தேதி ஆஜர்படுத்தப்பட்ட போது நேற்று 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு பிறகு நேற்று 28ஆம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் சந்தேக நபர்களுடைய பிணை கோரிக்கையை நிராகரித்த நீதிபதி இவர்களுக்கான விளக்கமறியலை நீடிக்க உத்தரவிட்டிருக்கின்றார். மேலும் இவர்களுடைய வழக்கு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த புத்த பிக்குகளுடைய அனைவருக்கும் நீதி சமன் என்பது இதனூடாக நிலைநாட்டப்படுகின்றது. பிக்குகள் தாங்கள் எதையும் செய்துவிட்டு எப்படியும் தாங்கள் இருப்போம் என்று சொல்லி இருமாப்புடன் இருக்கின்ற இந்த புத்த பிக்குகளுக்கு இது ஒரு சரியான தக்க அடி என்று சொல்லி பல மக்களும் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சமன் ஏக்கநாயக்க விளக்கமறியலில் யார் இந்த சமன் ஏக்கநாயக்க என்று சொல்லி பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதியினுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்க. இவர் அமெரிக்காவுக்கு போய் வந்த அந்த இவரோட இந்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவருடைய சேர்ந்த ஒரு பரிவாரங்கள் 100 பேர் கொண்ட ஒரு குழுவினர் அமெரிக்காவுக்கு போய் வருகின்ற இடைவெளியில் அவருடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா ஒன்றில் இடையில லண்டனுக்கு போயிருக்கின்றார்கள். அதில் பல கோடிகள் பல பல மில்லியன் ரூபாய்களை அரசாங்க நிதியை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு சம்பந்தமாக தற்பொழுது விசாரணைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய லண்டன் பயணம் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருகின்ற வழக்கு மூலம் அந்த வழக்கில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் நேற்று 28ஆம் தேதி கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு முன்னிலையாகியிருந்தார். எனவே விசாரணைகளின் பின்னர் நீதிவான் நீதிமன்றத்தினால அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் நேற்றைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த வழக்கு விசாரணைகளின் போது கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார் என்பது முக்கியமாக கருதப்படுகின்றது. கொழும்பு அங்குலானையில் 24 வயது ஒரு இளம் பொன் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே கடந்த செவ்வாய்க்கிழமை 24 வயதுடைய ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் சயுபுர அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது. முதற்கட்ட விசாரணையில் இந்த பொண்ணுக்கும் அந்த தகாத உறவில் மேற்கொண்ட ஒரு காதலனுக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக அந்த காதலனால் இந்த பொண் அடித்து கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தற்பொழுது அந்த காதலன் தலைமறைவாகி இருக்கின்ற நிலையில இந்த அங்குலாசனை போலீசார் அந்த காதலனை தேடி வலைவிரித்து வருகின்றார்கள். தற்பொழுது இது சம்பந்தமான விசாரணைகளை அங்குலாசனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
திருகோணமலையில் மாயமான ஒரு மாணவன், அந்த மாணவன் தற்போது அடிகாயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது அவர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்றார். இந்த திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு சட்டத்தரணியுடைய 17 வயதுடைய ஒரு மாணவன் தான் கடத்தப்பட்டிருக்கின்றார். எனவே இவ்வாறு கடத்தப்பட்ட மாணவன் நிட்டம்புவ போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்திருக்கின்றார். எனவே இந்த மாணவன் கூறிய அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போறீர்கள். எமது காணொலிக்கு முதல் தடவையாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எமது காணொலியை தொடர்க. விரிவான விளக்கங்களுக்கு நாங்கள் செல்ல போகின்றோம். சுமார் 36 வருடங்களுக்கு பிறகு சொந்த இடங்களில் மக்கள் வியாபாரத்தை செய்திருக்கின்றார்கள். இது காங்கேசன்துறை பொதுச்சந்தையில் தான் நடைபெற்றிருக்கின்றது. சுமார் 36 வருடங்களுக்கு பிறகு காங்கேசன் பொதுச்சந்தையில் மீண்டும் மரக்கறி வியாபாரத்தை தொடங்கியிருக்கின்றார். இந்த மரக்கறி வியாபாரம் இதற்கு முன்னரும் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாம். அப்போது மேற்கொள்ளப்படுகின்ற போது அந்த மரக்கறிகளை கொள்வனவு செய்வதற்காக மக்கள் சந்தைக்கு வரவில்லையாம். இதற்கென்ன காரணம் என்று பார்த்திருக்கின்றார்கள். அப்போ உள்ளூர்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் பலசரக்கு கடைகள் என்று வைத்திருப்பார்கள் தானே, அவர்களுடைய கடைகளிலே ஏராளமான மரக்கறிகள் கிடந்ததாக காரணமாக அங்கே உள்ளூர் மக்கள் அந்த மரக்கறிகளை வாங்கி கொண்டு செல்வார்களாம். சந்தைக்கு போவதில்லையாம். சந்தைக்கு போகாதன் காரணமாக சந்தை வியாபாரிகள் பெருமளவு மரக்கறிகளை பெருமளவு பணத்தை முதலீடு செய்து அந்த வியாபாரத்தை செய்து கொண்டு வருவதால் அவர்களுக்கு நட்டம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த சந்தை வியாபாரம் இடைநடுவில் கைவிடப்பட்டிருந்தது. எனவே இது இந்த ஜனவரி மாதம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வலி வடக்கு பிரதேச சபையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இந்த கிராமப்புறங்கள் இருக்குதானே, கிராமப்புறங்களில் பலசரக்கு கடைகளில் விற்கப்படுகின்ற அந்த மரக்கறி வியாபாரங்களை உடனடியாக தடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் எவரும் மரக்கறிகளை விற்க முடியாது, நீங்கள் வேறு பலசரக்கு சாமான்களை விற்கலாம் என்று சொல்லி கடும் சட்டங்களை போட்டு அந்த மரக்கறிகள் வியாபாரம் அனைத்தும் பொதுச்சந்தையான காங்கேசன்துறை பொதுச்சந்தையில தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியும், இதற்கான ஒரு வியாபாரி தன்னுடைய மரக்கறிகளுடன் காங்கேசன்துறை பொதுச்சந்தையில் வீற்றிருக்கின்ற படம் தற்போது காணொலிகளில் வெளியிடப்பட்டு வருகின்ற சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. எனவே 36 வருடங்களுக்கு பிறகு காங்கேசன்துறையில் மரக்கறி வியாபாரம் பொதுச்சந்தையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. 14 வருடங்களுக்கு பிறகு பண்டத்தரிப்பு முகாமிலிருந்து இராணுவம் வெளியேறியது. அதாவது சுமார் 14 வருடங்களுக்கு பிறகு பண்டத்தரிப்பில் பொதுமக்களுடைய காணிகளில் அடாத்தாக அந்த காணிகளை கையகப்படுத்தி இராணுவத்தினர் இராணுவ முகாம் அமைத்திருந்திருக்கிறார்கள். எனவே இந்த இராணுவ முகாமிலிருந்து தற்பொழுது வெளியேறி சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு வெளியேறிய பண்டத்தரிப்பு இராணுவத்தினர் அராலி இராணுவ முகாமுடன் இணைந்திருக்கின்றதாக கூறப்படுகின்றது. இதே போலதான் சுளுவிர பகுதியில் சில தினங்களுக்கு முன்னர் அங்கும் மக்களுடைய காணிகளிலே அவர்கள் அடாத்தாக அந்த காணிகளை கையகப்படுத்தி அங்கு தங்களுடைய இராணுவ முகாம்களை அமைத்திருந்திருக்கிறார்கள்.
இவர்களும் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் அந்த சுழிபுரம் இராணுவ முகாமை அவ்வாறு அந்த பிரதேச சபையிடம் ஒப்படைத்துவிட்டு சங்கானையில் உள்ள இராணுவ முகாமுடன் இணைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே படிப்படியாக இலங்கையில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல்வேறு பிரதேசங்களிலிருந்து இராணுவத்தினர் வெளியேறிச் செல்வது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. கிளிநொச்சியில் கோர விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சியில் இந்த கோர விபத்து அரச பேருந்துக்கும் அதே போல தனியாருடைய ஒரு டிப்பர் மணலேற்றி வந்த ஒரு டிப்பர் வாகனத்துக்கும் இடையில நேருக்கு நேர் மோதி இருக்கின்றது. எனவே அந்த பேருந்தினுடைய சைட் பக்கமும் டிப்பர் வாகனத்தினுடைய இன்னொரு சைட் பக்கமும் மோதுன்றதில் நீண்ட தூரம் அந்த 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 பகுதிகள் இடிக்கப்பட்டு மிகவும் மோசமாக காணப்படுகின்றது. எனவே இந்த டிப்பர் வாகனம் இவ்வளவு பலமாக செய்த இந்த டிப்பர் வாகனத்தில் தாங்கள் எந்தவித கூத்துகளையும் அடிக்கலாம் என்று சொல்லி இந்த டிப்பர் சாரதிகள் கண்ணும் கண்டும் காணாமலும் தங்களுடைய அந்த தர்பாரை, அதாவது காட்டு தர்பாரை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே நேற்றைய தினம் இந்த டிப்பர் வாகனம் அடிபட்டிருக்கின்றது, பேருந்து வாகனத்தை இடித்து மோதி இருக்கின்றது. இதன்போது டிப்பர் வாகன சாரதி, பேருந்து வாகன சாரதி உட்பட மேலும் இருவர், பொதுமக்கள் இருவர் மோசமாக காயப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இனிமேலாவது இந்த டிப்பர் சாரதிகள் மற்றும் பேருந்து சாரதிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனித்து ஓடுங்கள். உங்களுடைய வாகனத்தில் நிறைய பேர் உங்களை நம்பி பயணிக்கின்றார்கள். எனவே அவர்களை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். குழந்தைகள் இருக்கின்றார்கள், முதியவர்கள் இருக்கின்றார்கள், பெண்கள் இருப்பார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் இருப்பார்கள். பல்வேறு பட்ட தரத்தின மக்கள் உங்களை நம்பி உங்களுடைய வாகனத்தில் பயணிக்கின்றார்கள். எனவே அவர்களை பற்றி சற்று சிந்தித்து உங்களுடைய வாகனங்களை ஓட்டிச் செல்லுங்கள். சாவகச்சேரி இராணுவ முகாமிலிருந்து ஒரு இராணுவத்தினர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை முயற்சி செய்வதற்கு முயன்றிருக்கின்றார். வயிற்றிலும் உடற்பகுதிகளிலும் மோசமான காயங்களுடன் யாழ்ப்பாண போதான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் லீவில் சென்றபோது குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாகத்தான் இவ்வாறு தற்கொலை செய்ய முயன்றதாக இவர் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இலங்கையில் 3800 மாணவர்கள் காப்போத்த சாதாரணதர பரீட்சைகளை எதிர்கொள்வதற்கு முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறி இருப்பதாக அனுரா குமார திசாநாயக்க ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். 3800 மாணவர்கள் பாடசாலை கல்வியை முழுமையாக பூர்ணப்படுத்தாமல் இடையில வெளியேறி இருக்கின்றார்களாம். எனவே இவர்கள் தான் தற்பொழுது சிறைச்சாலைகளில் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை அனுரா குமார் திசாநாயக்கா வெளியிட்டிருக்கின்றார். எனவே ஒரு பாடசாலை மாணவன் 13 வருடங்கள் கட்டாயமாக கல்வி கற்க வேண்டும் என்று சொல்லியும், அந்த 13 வருடங்களுக்கு உள்ளே தன்னுடைய கல்வியை இடைநிறுத்துகிற அந்த சூழலை விட்டு வெளியேற முடியாது என்று சொல்லியும், உதாரணமாக 9 வருடங்களோ அல்லது 10 வருடங்களோ படித்துவிட்டு இடையில கல்வியை நிறுத்திவிட்டு வெளியேறி செல்ல முடியாது என்று சொல்லியும் அவர் ஒரு கடும் எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இவ்வாறு செல்கின்றவர்களால் தான் சிறைச்சாலைகள் நிரம்பி வழிகின்றதாக அனுரா குமார திசாநாயக்கா ஒரு எச்சரிக்கை செய்திருக்கின்றார். எனவே இந்த எச்சரிக்கை பெற்றோர்களுக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை 13 வருடங்கள் பாடசாலை கல்விக்கு அனுப்புங்கள். அவ்வாறு அனுப்புகின்ற போது அவர்களுக்கு உரிய அறிவுரைகளை சொல்லுங்கள். அவர்கள் தீய வழியில் செல்ல விடாது காப்பாற்றுங்கள், நல்ல வழிப்படுத்துங்கள் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக பார்க்கப்படுகின்றது. சிறுவர்களுக்கு வருகின்றது தடை ஊடகங்களை பார்ப்பதற்கு. இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை நாங்கள் மிக மோசமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன இது குறித்து தெரிவிக்கையில் சமூக ஊடகங்களில் கடந்த கால பதிவான பாரிய அளவிலான அசம்பாவிதங்கள் கருத்தில் கொண்டு இந்த தடை குறித்து ஆலோசனை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். எனவே வருங்காலத்தில் இந்த சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு கடுமையான தடை அநேகமாக விதிக்கப்படலாம் என்பது எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களை பார்த்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். தற்பொழுது இந்த டிட்வா புயல் காரணமாக நாட்டை நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது இந்த நாடு மீண்டு வருகின்ற இந்த நிலையில் இவ்வாறான வேலை நிறுத்த போராட்டங்களை மருத்துவர்கள் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லியும், மருத்துவர்களுடைய ஒரு சிறு குழுவினரே இவ்வாறு ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லியும், ஏனைய மருத்துவர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் இணைய வேண்டாம் என்று சொல்லியும் அவர் ஒரு அறிவுறுத்தலை விட்டிருக்கின்றார். எனவே தற்பொழுது இந்த இவர்களுடைய கோரிக்கையில் ஒரு அம்சம் தங்களுடைய சம்பள உயர்வை பற்றி கோரியிருக்கின்றார்கள். எனவே 220 மில்லியன் ரூபா தற்பொழுது இந்த சம்பள உயர்வுக்காக செலவிடப்பட்டிருக்கின்றதாகவும், எனவே உங்களுக்கான சம்பள உயர்வை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். எனவே மேற்கொண்டு ஏனைய கோரிக்கைகளை நீங்கள் இடைநிறுத்தி இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளிலிருந்து விடுபட்டு மக்களுக்கு சேவைகளை வழங்குங்கள் என்று சொல்லி அவர் ஒரு தாழ்மையான ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார். போதைப் பொருள் பாவனை மாணவர்களிடையே அதிகரிப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். குளிர்பானங்கள், பஞ்சு மிட்டாய்கள், டொபி, பிஸ்கட்டுகள் போன்றவற்றை பயன்படுத்தி பாடசாலை மாணவர்களுக்கு மாவா மற்றும் பாவுல் போன்ற போதைப் பொருட்களை அதற்குள் கலந்து விற்பனை செய்கின்றார்கள் என்று சொல்லி தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பில் 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன்படி 0.5 கிராமுக்கு மேல் கொக்கையின், ஐஸ் மற்றும் கொரோயின் வைத்திருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் அவர் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். இவ்வாறு எச்சரிக்கை செய்தவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது போலீஸ் ஊடக பிரிவு போலீஸ் ஊடக பேச்சாளர் தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். திருகோணமலையில் கடந்த திங்கட்கிழமை காணாமல் போனதாக தேடப்பட்டு வருகின்ற ஒரு 17 வயது மாணவன். இந்த மாணவன் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது ஒரு பிரபல சட்டத்தரனுடைய மகன் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. குறித்த மாணவன் நிட்டம்புவ போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்திருக்கின்றார். காணவில்லை என்று சொல்லி கூறப்படுகின்ற இந்த கடந்த திங்கட்கிழமையிலிருந்து காணவில்லை என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த மாணவன் பல அடிகாயங்களுடன் நிட்டம்புவ போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்திருக்கின்றார். எனவே அவர்களிடம் வந்து அவர் சரணடைந்திருக்கின்றார். கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பி வருவதாக அந்த மாணவன் போலீசாருக்கு தெரிவித்திருக்கின்றார். மாணவன் உடலினுடைய அடிகாயங்கள் பல காணப்பட்டதாகவும் இந்த சம்பவம் திருகோணமலையை ஒரு பீதியில் உறையச் செய்திருக்கின்றது. எனவே கடத்தல்காரர்கள் யார், ஏன் கடத்தினார்கள் என்பது சம்பந்தமாக நிட்டம்புவ போலீசார் தற்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை குறித்த மாணவனுடன் தொடர்புபடுத்தி அந்த பகுதியிலே ஒரு யுவதியை இணைத்து சமூக ஊடகங்களில் வெளிவந்த கருத்துக்கும் மாணவனுடைய தொடர்புக்கும் இந்த மாணவனுடைய கடத்தலுக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். திருகோணமலை பஸ் தரிப்பிடத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் 22 வயதுடைய ஒரு யுவதி ஒன்று காணாமல் போயிருக்கின்றார். காதலனுடன் சென்றதாகத்தான் அந்த கருத்து முதலில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காதலன் யார் என்று சொல்லி இந்த இளைஞனையும் இந்த மாணவனையும் இணைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான இந்த இரண்டு தொடர்பு இரண்டு இந்த 24 வயது யுவதி காணாமல் போனதுக்கும் இந்த 17 வயது மாணவனுடைய கடத்தலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இது சமூக ஊடகங்கள் தவறாக சித்தரித்து காட்டி இருக்கிறது என்று சொல்லி போலீசார் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் பாருங்கள், 17 வயது மாணவன் ஒருவனை கடத்தி இருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த மாணவன் அடிகாயங்களுடன் நிட்டம்பு என்ற போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றார். எனவே சாதாரணமாக மாணவர்கள், எனவே உங்களுடைய பிள்ளைகளுடைய கண்காணிப்பில் சற்று கரிசனை செய்யுங்கள். எவ்வாறு கடத்தினார்கள், யார் கடத்தினார்கள் என்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது இனி வருகின்ற சில விசாரணைகளின் போதுதான் திடுக்கிடும் சம்பவங்கள் வெளியாகலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான தகவல்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நாங்கள் அந்த தகவல்களை தந்து உங்களுடன் ஷேர் பண்ணுவோம். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசின் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.